மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் 10, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 69. குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கான விதிகள் 3. குழந்தைகள் தாமே கற்கட்டும். எனக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என விரும்புவேன். எல்லோரிடமும் நன்றாக அனுசரித்து பழக வேண்டும், வெற்றி பெற வேண்டும். ஆனால் அவர்களுக்காக ரகசிய திட்டங்கள் ஏதேனும் என் மனத்தில் ஒளித்து வைத்திருக்கிறேனா? மருத்துவர், வழக்குரைஞர், அரசியல் நிபுணர், விஞ்ஞானி, எழுத்தாளர், தொழில் முனைவோர், போப், விண்வெளி ஆய்வாளர் இல்லை. எனக்கு அந்த ஆசைகள் எதுவும் இல்லை. நான் அந்த மாதிரியான லட்சியங்கள் எதுவும் வைத்திருக்கவில்லை. அவர்கள் இதை படிக்க மாட்டார்கள் என நம்புகிறேன். ஆனால் அவர்கள் வித்தியாசமான வேலையை தேர்ந்தெடுத்த போது உண்மையில் ஏமாற்றமடைந்தேன். அந்த தேர்வு சரியானது இல்லை என நான் நினைத்தேன். ஆனால் அவர்கள் தவறு செய்ய அனுமதிக்க வேண்டும். எல்லா நேரமும் வழிநடத்த முடியாது. அப்புறம் அவர்கள் தாங்களாகவே கற்க முடியாது. இதை பற்றியதுதான் இந்த விதி. உங்கள் குழந்தைகளை தவறு செய்ய அனுமதியுங்கள். நாம் எல்லாரும் செய்திருக்கிறோம். தவறுகள் செய்ய எனக்கு எவ்வளவு சுதந்திரம் தரப்பட்டது தெரியுமா? மிகப்பெரிய தவறுகளை செய்திருக்கிறேன். முடிவு மிக தெளிவாக விரைவாக நான் கற்றுக்கொள்ள முடிந்தது. எனக்கு ஒரு சகோதரன் இருந்தான். அவனுக்கு தவறுகள் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. மிகவும் கவனமாக பாதுகாப்புடன் வளர்க்கப்பட்டவன். ஆனால் பிற்காலத்தில் மிக மோசமாக தன் வாழ்க்கையை நடத்தும் போது இந்த விஷயத்தை ஒப்புக்கொண்டான். நாம் எல்லோரும் தவறுகள் செய்ய வேண்டும். இளமையாக இருக்கும்போதே அதை நாம் அனுமதிக்க வேண்டும். அப்போது தான் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டு எழ போதிய நேரம் கிடைக்கும். பெற்றோர் என்ற முறையில் 75% நீங்களும் வாழ்க்கையை நடந்து செல்லும் போது தவறு செய்ய வாய்ப்பு உண்டு. தவறு செய்ய உங்களுக்கும் சுதந்திரம் உண்டு. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், பெற்றோராக நீங்கள் செய்யும் தவறு மற்றவர் வாழ்வை பாதிக்கக்கூடும். ஆகவே பெற்றோர்களாக நமக்கு தள்ளி நின்று நமது குழந்தைகள் செய்யும் தவறான தெரிவுகளை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியவில்லை, ஓடி சென்று பாதுகாக்க முயல்கின்றோம். எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து புரிய வைக்க முடியும் என நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. அவர்கள் வாழ்வை அவர்கள் வாழ முயல வேண்டும். அதன் பிடிமானங்கள் அவர்களுக்கு அப்போதுதான் புரியும். அவர்கள் தங்கள் கைகளை சுட்டு கொண்டால் அது முடியும். அந்த நேரங்களில் மருந்துடன் அருகில் இருப்பதும் ஆறுதல் சொல்லுவதுமே நீங்கள் செய்யக்கூடியது. அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளும் கேள்விகளை கேட்க உங்களுக்கு அனுமதி உண்டு. இது நல்ல யோசனை என்று உறுதியாக நம்புகிறாயா? நன்றாக யோசனை செய்துவிட்டு இதில் இறங்குகிறாயா? இதை செய்து முடித்த பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? இவ்வளவு நேரம் ஓய்வு எடுப்பது சரியா? இதை போன்ற முன்னரே ஏதாவது செய்ய முயற்சி செய்து பார்த்திருக்கிறாயா? இப்படி கேட்டு விவரங்களை மட்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். இதை உங்கள் நண்பர்களிடமும் அவர்கள் ஏதாவது செய்ய தவறு செய்வதாக நினைக்கும் போது நீங்கள் முயன்று பார்க்கலாம். அதாவது அவர்களது உற்சாகத்துக்கு தடை போடக்கூடாது. உங்கள் கேள்விகள் முடிவு சொல்லவோ புலம்பவோ கூடாது. அப்படி இருப்பின் அவர்கள் உங்களை மதிக்காத நிலை ஏற்படுவது மட்டுமல்ல, தங்கள் செயலில் மேலும் பிடிவாதமாக ஈடுபட தொடங்குவார்கள். நாளை சந்திப்போம். வளமுடன் வாழ்வோம்.